நமக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனை வருது, காசு இருந்தா அந்த பிரச்சனை எல்லாம் வராதுன்னு நிறைய நாள் யோசிச்சிருப்போம். இப்ப இருக்க நிறைய பேர் சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, காசு இருந்தா கடவுளை கூட ஈஸியா பாத்திரலான்னு. கரெக்ட் தான், காசு இருந்தா கடவுளை ஈஸியா பாத்திரலாம். ஆனா கடவுள் நம்மள பாப்பாரா? அதுக்கு அவர் நம்மள பாக்கணும்னு நினைக்கணும். நினைச்சா மட்டும்தான் முருகர் நம்மள பாப்பாரு.
அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி புகழ்.
அவர் நம்மள பாக்கணும்னு நினைக்கணும். நினைச்சா மட்டும்தான் முருகர் நம்மள பாப்பாரு.
அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி புகழரு தெய்வமா.
அவர் நம்மள பாக்கணும்னு நினைக்கணும். நினைச்சா மட்டும்தான் முருகர் நம்மள பாப்பாரு.
அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி புகழரு தெய்வமாகி. அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி புகழரு தெய்வமாகி.
நம்மளோட வாழ்க்கையில வந்து சின்னதா ஏதாவது ஒரு கஷ்டம் வரும். வந்த உடனே என்ன சொல்லுவோம்? இந்த முருகர் ஏன் தான் தெரியல நம்மள மட்டும் சோதிக்கிறாரு, நமக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனை வருது, காசு இருந்தா அந்த பிரச்சனை எல்லாம் வராதுன்னு நிறைய நாள் யோசிச்சிருப்போம். இப்ப இருக்க நிறைய பேர் சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, காசு இருந்தா கடவுளை கூட ஈஸியா பாத்திரலான்னு. கரெக்ட் தான், காசு இருந்தா கடவுளை ஈஸியா பாத்திரலாம். ஆனா கடவுள் நம்மள பாப்பாரா? அதுக்கு அவர் நம்மள பாக்கணும்னு நினைக்கணும். நினைச்சா மட்டும்தான் முருகர் நம்மள பாப்பாரு. கரெக்ட் தான், காசு இருந்தா கடவுளை ஈஸியா பாத்திரலாம். ஆனா கடவுள் நம்மள பாப்பாரா? அதுக்கு அவர் நம்மள பாக்கணும்னு நினைக்கணும். நினைச்சா மட்டும்தான் முருகர் நம்மள பாப்பாரு.
அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி தொண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி புகழமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி புகழரு தெய்வமாகி.
நம்மளோட வாழ்க்கையில வந்து சின்னதா ஏதாவது ஒரு கஷ்டம் வரும். ஒரு கஷ்டம் வரும். வந்த உடனே என்ன சொல்லுவோம்? இந்த முருகர் ஏன் தான் தெரியல நம்மள மட்டும் சோதிக்கிறாரு, நமக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனை வருது, காசு இருந்தா அந்த பிரச்சனை எல்லாம் வராதுன்னு நிறைய நாள் யோசிச்சிருப்போம். இப்ப இருக்க நிறைய பேர் சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, காசு இருந்தா கடவுளை கூட ஈஸியா பாத்திரலான்னு. கரெக்ட் தான், காசு இருந்தா கடவுளை ஈஸியா பாத்திரலாம். ஆனா கடவுள் நம்மள பாப்பாரா? அதுக்கு அவர் நம்மள பாக்கணும்னு நினைக்கணும். நினைச்சா மட்டும்தான் முருகர் நம்மள பாப்பாரு.
அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்.